நீங்கள் கேட்கவிருப்பது அரசூர் பஞ்சாயத்து சிறுகதை. எழுதியவர் அமரர் Kalki. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. அமிர்தம் அரசூர் சின்னசாமி படையாச்சியின் மூத்த தாரத்து மகள். சின்னசாமி படையாச்சி கொஞ்சம் சொத்துக்காரன். ஆகையால் முதல் தாரம் செத்துப்போனதும் இரண்டாவது மனைவி கல்யாணம் செய்து கொண்டான். இவளுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. கொஞ்ச காலத்துக்கெல்லாம் சின்னசாமி படையாச்சி இறந்து போனான். அப்போது அமிர்தத்துக்கு வயது 14. காமாட்சி, இதுதான் சிறிய தாயார் பெயர். அமிர்தத்தை பிரியமாய் வளர்த்து வந்தாள். அமிர்தம் பார்வைக்கு லட்சணமாய் இருப்பாள். பள்ளிக்கூடத்தில் 4வது வரையில் படித்திருந்தாள். அவளை தன் தம்பி வைத்தியலிங்கத்துக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று காமாட்சிக்கு ஆசை. அமிர்தத்துக்கு சொந்த தாய் மாமனின் மகன் சந்திரகாசன். அமிர்தமும் அவனும் குழந்தை பிராயம் முதல் கூடி விளையாடியவர்கள். அமிர்தத்தின் தாயார் உயிர் வாழ்ந்தபோது சந்திரகாசு சில சமயம் அரசூருக்கு வருவான். சில சமயம் அமிர்தம் சேமங்கலத்திற்கு போவாள். அப்போதிருந்தே அமிர்தத்தை சந்திரகாசனுக்கு கொடுப்பதாக பேசி வந்தார்கள். அமிர்தத்தின் தாயார் அடிக்கடி இதை பற்றி சொல்லுவாள். குழந்தைக்கு பல் முளைப்பதற்கு முன்னிருந்து, ஏன் சில சமயம் கர்ப்பத்தில் இருக்கும் போதே கல்யாண பேச்சு பேசுவது நம் ஊர்களில் வழக்கம் அல்லவா? வெகு நாளாக பழகி நேசம் கொண்ட சந்திரகாசனைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று அமிர்தம் பிடிவாதம் பிடித்தாள். வைத்தியலிங்கம் அவளுக்கு திருட்டுத்தாலி கட்டிவிட எண்ணினான். ஆனால் காமாட்சி இதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவள் அமிர்தத்துக்கு எவ்வளவோ போதனை செய்து பார்த்தாள். ஒன்றும் பயன்படாமற் போகவே கடைசியில் அவள் சொன்னதாவது, நல்லது, உன் இஷ்டப்படியே செய். உன் மாமன் மகனையே கட்டிக்கொள். உங்க அப்பனை உத்தேசித்து கல்யாணம் மட்டும் செய்து கொடுத்து விடுகிறேன். அதற்குப் பிறகு இந்த வீட்டு வழி நீ அடி எடுத்து வைக்கக்கூடாது.
Sample complete. Ready to continue?